இயக்கம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு தலைமை கழக நிர்வாகிகள் நிர்வாகிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிமட்ட தொண்டர்கள் வரை நம்ம ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஒரே கருத்து தான் இன்று தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. நம்ம இயக்கம் இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் செயல்படுத்துகின்ற இந்த திட்டங்களை நம்ம செயல்படுத்த வேண்டும் என்றால் நம்ம இயக்கம் கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அமைக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகின்றேன். ஆனால் இந்த இயக்கத்திற்கு எந்த தியாகம் வேண்டாலும் செய்ய தயார் என்று சொல்லிக் கொண்டார் edappadi அவர்கள். எந்த தியாகம் செய்ய தேவையில்லை, இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறினாலே போதும், இந்த இயக்கம் நல்லபடியாக இந்த அண்ணாவுடைய ஆட்சி அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய தலைமை நிர்வாகிகளுக்கும் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் எனது பெருமையான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.